ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை தான் நான் செய்ய போகிறேன். பாருங்கள் எப்படி செஞ்சுருக்கேன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் 100 பொரிகள் எடுத்திருக்கேன், 100 ஜீனி, கொஞ்சோண்டு 4 ஏலக்காய், கொஞ்சம் தேங்காய், ஒரு 2 பத்த தேங்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஜீனியையும் ஏலக்காவையும் போட்டு பொடிச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் பொரிகல்ல எடுத்துக்குவோம். பொரிகல்லையும் தேங்காவையும் போட்டு அதையும் துருவி எடுத்துக்குவோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கும். நார்மலாக நம்ம வெல்லம் போட்டு சாப்பிட்ருப்போம். இது ஜீனி போட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெண்டையும் பொடி பண்ணது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. நான் 200 கிராம் மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்குவோம். தண்ணி வந்து சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி நிறைய போயிட்டாலும் நமக்கு கொஞ்சம் இதாகிடும், பண்ண முடியாது. ரொம்ப தண்ணி கம்மியாக ஊற்றினாலும் ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால் நார்மலாக வச்சுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக வரும் உங்களுக்கு. தண்ணி பதம் மட்டும் பார்த்து ஊற்றிக்கணும். நம்ம நார்மலாக எப்பயும் பண்ணுறாப்புல தான். நல்லா பிசைஞ்சு தேய்ச்சிட்டு சேஃப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மடக்கிடுங்க. மடக்கு கொழுக்கட்டை நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சேஃபில் தான் பண்ணியிருக்கேன். அப்படியே வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராகவே ரெடி ஆகிடும். நல்லாவே சாஃப்டாகவும் வந்துச்சு. நார்மலாக நம்ம வந்து எள்ளும் வெல்லம் வச்சு செஞ்சுருப்பாங்க. இந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இது பாருங்கள் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நார்மலாக இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம். மேக்ஸிமம் வந்து அந்த வெல்லம் வச்சு தான் சாப்பிட்ருப்போம். இதுக்கு வச்சு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். 15 நிமிஷத்துலேயே நல்லாவே சூப்பராகவே வெந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாப்பாவே பண்ணி காட்டுறா. நல்லா டேஸ்ட்டாகவும் வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.